எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalல இன்றைக்கி ரொம்ப சுவையான உதிரி உதிரியான நெய் சோறு தான் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். சாதம் குழையாமல் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் ரொம்ப சுவையாக செய்யக்கூடிய இந்த நெய் சோறு நான் சொன்ன அளவுகள் படி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். குயிக்காகவும் செஞ்சிடலாம். அந்த சுவையான நெய் சோறு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
நெய் சோறு பண்ணுறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி நெய் நல்லா உருகி வரட்டும். எண்ணெய் சூடாகி நெய் நல்லா உருகி வந்துருச்சு. இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நீல வாக்கில் நறுக்குன 4 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். நெய் சோறுக்கு பிரியாணிக்கு வதக்குற மாதிரி வெங்காயத்தை ரொம்ப நேரம் போட்டு வதக்க வேணாம், லைட்டாக வதக்குனா போதும். வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இது கூடவே பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். நெய் சோறுக்கு வெங்காயம் தக்காளிலாம் பிரியாணிக்கு சேர்க்குற மாதிரி அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு 2 வெங்காயம் எடுத்தோமா ஒரு தக்காளி சரியாக இருக்கும். தக்காளி எதுக்கு சேர்க்குறோன்னா லைட்டாக ஒரு புளிப்பு சுவைக்காக தான் சேர்க்குறோம். வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்குனதுக்கு அப்புறமா இதில் கீறி வச்ச 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காரம் வந்து பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான், உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்குனதுக்கு அப்புறமா இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா கொத்தமல்லி தலையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். ரொம்ப சிம்பிளான நெய் சோறு தான், ஆனால் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம்.
புதினா கொத்தமல்லிலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். 8 டம்ளர் அரிசி எடுத்துருக்கனால 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். 1க்கு 2. சாப்பாட்டு அரிசி எடுத்துருக்கனால 1க்கு 2 எடுத்துருக்கேன். பிரியாணி அரிசினா 1க்கு 1.5 எடுத்துக்கோங்க.
தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா 10 நிமிஷமாக தண்ணியில் ஊற வச்சுருந்த சாப்பாட்டு அரிசி சேர்த்துக்கலாம். சாப்பாட்டு அரிசின்றனால நான் 1க்கு 2 எடுத்திருக்கேன். இதே பாஸ்மதி அரிசி எடுக்கிறீங்கன்னா 1க்கு 1.5 எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். அரிசி சேர்த்ததுக்கப்புறமா கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்க்கும்போது சாதம் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. அதுக்கப்புறமா குக்கரை மூடிடலாம்.
குக்கரை மூடி 2 விசில் வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கர் 2 விசில் வந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. மேலால் நெய்யில் வறுத்து வச்ச திராட்சை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி திராட்சையெல்லாம் நெய்யில் வறுத்துட்டு நம்ம நெய் சோறில் சேர்க்கும்போது நெய் சோறு ரொம்ப சுவையாக இருக்கும். திராட்சை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அப்போ தான் வந்து திராட்சை வந்து எல்லா சாதத்தோடையும் நல்லா கலந்து வரும். கடைசியாக இந்த மாதிரி திராட்சையை நம்ம நெய்யில் வறுத்துட்டு நெய் சோறில் கலக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது நெய் சோறு. சாதம் பாருங்கள், நான் கலந்து காட்டுறேன். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட அடியே பிடிக்கல பாருங்கள். இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம்.
அவ்வளோதாங்க, நல்ல உதிரி உதிரியான சூப்பரான நெய் சோறு ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான நெய் சோறை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.